கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சார்யா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் ஜூலை பதினேழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை, குரோதி வருடம் ஆனி மாதம் முப்பத்தி ஓராம் திருநாள். அனுஷ நட்சத்திரம், விருச்சிக ராசி, ஏகாதசி திதி, வளர்பிறை, மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம், பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டமம். சிறிதளவு காலையிலேயே பாலில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போய்ட்டது மனசுக்கு நிம்மதி தரும். அனுஷ நட்சத்திரங்கிறது சனியுடைய நட்சத்திரம். சனி வக்கரகதியில் இருக்கிறது குருவுடைய நட்சத்திரத்தில். பொதுவாகவே குருவுடைய நட்சத்திரத்தில் வக்கரகதியில் இருக்கும் பொழுது மெயினாக குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கோவில் குளங்கள், நல்ல விஷயங்கள், அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய விஷயங்கள், குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் சில பிரச்சனைகளை கொடுக்கும். காலபுருஷனுக்கு எட்டாம் வீடாக இருக்கறனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நண்பர்களை தயவு செய்து நம்ப வேண்டாம். இன்வெஸ்ட்மெண்ட் போடணும்னு தோணும், அதை போடணுமா வேண்டாமான்னு திங்க் பண்ணி போடுறது நல்லது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நிறையா புது தகவல்கள், புது விஷயங்கள் செய்யணும்னு ஒரு எண்ணம் இருக்கும். எது பண்ணணும் எது பண்ண வேண்டியதில்லைன்னு நீங்கள் டிசைட் பண்ணிங்க. மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது. நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்தவர்களுக்கு கோபதாபங்கள் ரொம்ப அதிகமாக இருக்கும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. எல்லாமே நம்மளால் செயல்படுத்த முடியும், ஜெயிக்க முடியுங்கிற ஒரு பிராப்தம் வேணும். அது இன்றைய நாளில் நிறையா செட் ஆகும். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் வேலை ஸ்டெபிலிட்டி கிடைக்கக்கூடிய நாள். இருக்கிற வேலையில் நிறைய பிரச்சனைகள் கொடுத்தாலும் ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணி முடிக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஹயக்ரீவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ப்ளூ நிறம்.
மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் தொலைதூர பிரயாணங்கள், பயணங்களில் ஏதாவது மறந்துட்டு போகிறது, பயணங்களில் முக்கியமான விஷயங்களை விட்டுட்டு போகிறது, இந்த மாதிரி சின்ன சின்ன தடை தாமதங்கள் ஏற்பட்டதுக்கப்புறம் ஜெயிப்பீங்க. ஆனால் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் முக்கியமான விஷயங்கள் எல்லாமே டக்கு டக்குன்னு பண்ணாமல் கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணி பண்ணுறது நல்லது. நிறைய செலவுகள் இருக்கும். சில செலவுகள் பண்ணால் தான் பெட்டர்னு சொல்லலாம். அதுவே பிராயச்சித்தம் தான். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சரஸ்வதி தேவி வழிபாடு பண்ணணும். நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன உறுதி வேண்டும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் பொதுவாக சந்திரன் போய் சனியோடைய நட்சத்திரத்தில் சனி வக்கரம் பெற்றிருக்கார். உடம்பு ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். ஃபேமிலிக்குள்ளே தேவையில்லாத இஷ்யூஸு, பிரச்சனை, குழந்தைகள் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கக்கூடிய அம்சங்கள் இருக்குது. கவனம் தேவை. எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணிக்கிறது நல்லது. அவசரப்படாமல் கோவப்படாமல் நீங்கள் எது பண்ணாலும் கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீ கிருஷ்ணர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வீடு, மனை, வாகனங்கள் சம்பந்தப்பட்ட போக்குவரத்துகள் எது பிரச்சனை இருந்தாலும் அது ஓரளவுக்கு நிவர்த்தி கொடுக்கும்னு சொல்லலாம். எந்த விஷயமா இருந்தாலும் சரி, உங்களால் கரெக்டாக செய்ய முடியும், கரெக்டாக ஜெயிக்க முடியும். ஆனால் பொறுமையாக ஹேண்டில் பண்ணக்கூடிய விஷயங்கள் பெரிய அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கும்னு சொல்லலாம். கோபதாபங்களை அறவே தவிர்க்க வேண்டிய ஒரு நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வண்டி வாகனங்களில் கவனமாக போகணும். மனசில் எண்ணங்கள் தாறுமாறாக இருக்கும். கோபதாபங்கள் ரொம்ப வர மாதிரி இருக்கும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. பயணங்கள் அப்படிங்கிறது எப்போவுமே சற்று அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. என்ன தான் அவங்களால் எல்லாமே செயல்படுத்த முடிஞ்சாலும் எதை யாரிடம் கூற வேண்டும்னு தெரிஞ்சு சொல்கிறது நல்லது. ஏன்னா புது விஷயங்கள்லாம் நீங்கள் ஹேண்டில் பண்ணும் பொழுது பலவிதமான கன்ஃபியூஷன் கொடுத்ததுக்கப்புறம் தான் சால்வ் ஆகும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். பொறுமையாக செயல்படுத்துறது, பொறுமையாக ஜெயிக்கிறதுங்கிறது தான் முக்கியம். அதை மட்டும் நீங்கள் பார்த்துங்க. மற்றபடி நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ எல்லாமே நல்லபடியாக நடக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மன்னார்குடி ராஜகோபால சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கருநீல நிறம்.
Thulam ராசி அல்லது Thulam லக்னம் சார்ந்தவர்களுக்கு பேச்சில் கவனம் தேவை. ஏன்னா குழந்தைகளை பற்றி பேசுகிறது, குழந்தைகளோட மனசு வந்து ரொம்ப ஒரு மாதிரி ரொம்ப ஃபீலிங்காக இருக்கிறது. அங்கே உங்கள் பேச்சினால மற்றவங்க மனசு புண்படுறது, இதெல்லாம் நடக்கும். இல்லைன்னா உடம்பு சம்மந்தப்பட்ட பாதிப்புகள், லைட்டாக செஸ்ட் கன்ஜஷன் மாதிரி ஃபீல் பண்ணுறது, ஒரு மாதிரி படபடப்பாக ஃபீல் பண்ணுறது, இதெல்லாம் நீங்கள் பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அது அஜீரண கோளாறாக இருக்கும். குருங்கிறதுனால அஜீரண கோளாறாக இருக்கும். ஸோ அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்க, மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி மகாபெரியவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிரவுன் நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்தவர்களுக்கு படிப்பில் பிரச்சனை கொடுக்கும். மாணவ மாணவிகளுக்கு கொஞ்சம் டென்ஷன் தான் இருக்கும். எந்த விஷயத்தை எடுத்து பண்ணணும்னாலும் ரொம்ப ஸ்லோவாக நடக்கிற மாதிரி இருக்கும். சில விஷயங்கள் வந்து எப்படி சொல்லலாம், ஒரு நம்ம நினைக்கிறது ஒன்றா இருக்கும், அது நடக்கிறது வேறு மாதிரி இருக்கும். ஸோ அதை மட்டும் பார்த்துட்டா போகிறோம், மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது. ஆஞ்சநேயர் வழிபாடு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Dhanushu ராசி அல்லது Dhanushu லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விரயஸ்தானம்னு சொல்லக்கூடிய பன்னிரெண்டாம் இடத்துல சந்திரன், நின்ற நட்சத்திரம் சனி, அவர் வக்கரகதியில் மூன்றாம் இடத்துல உட்காந்துருக்கார். ஸோ வண்டி வாகனங்களில் போகும்போது, பஸ்ஸில் போகும்போது, வண்டியில் போகும்போது எதாவது மறந்துடக்கூடாது ஒன்று. ரெண்டாவது, பயணங்களில் சிறுதூர பயணங்களில் தடைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இன்றைய நாள் வந்து கொஞ்சம் பணம் வேஸ்ட் ஆகக்கூடிய இல்லை லாஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கவனமாக செயல்படணும். இரவு நேரத்தில் பவன பயணத்தை அறவே தவிர்ப்பது நன்றது. எதிர்பார்க்காம ஒரு சில பேருக்கு சாயந்தரத்துக்கு அப்புறம் செக்கு மூலியமாக முக்கியமான ஒரு செய்திகள் வரக்கூடிய, ஏதோ ஒரு நல்ல விஷயம் நடக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பூவராக சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பதினோராம் இடம்ங்கிறது லாபஸ்தானம். லாபஸ்தானத்தில் பொதுவாக பெரிய ஆக்டிவாக நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கிறது. ரெண்டாம் இடம்ங்கிறது வக்கரம் பெற்றிருக்கக்கூடிய இடத்துல சனி வக்கரம் பெற்றிருக்கு. ஸோ பேசிக்கலி இந்த நாளை பொறுத்த வரைக்கும் லாபங்கள் மிக அதிகமாக இருக்கும். பொருளாதாரத்தில் அபாரமான மேன்மை இருக்குது. எடுத்த காரியங்களை வெற்றி உண்டு. பொருள் சேர்க்கை ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம். பொதுவாக இந்த நாளில் வந்து உங்களுக்கு பெரிய சக்ஸஸ், பெரிய மேன்மை அப்படிங்கிறது இருக்கும். ஆனால் நண்பர்களை நம்பி பணம் கொடுத்தீங்கன்னா ரிட்டர்ன் வராது. அதை மட்டும் பார்த்துக்கணும். எந்த வாக்குறுதியும் கொடுக்கக்கூடாது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலைகளில் எக்ஸ்ட்ரீம் டென்ஷன் பார்ப்பீங்க. ரொம்ப நேரம் வேலை செய்கிற மாதிரி வரும். ரொம்ப ஸ்ட்ரெயின் ஆகிற மாதிரி சுச்சுவேஷன் கொடுக்கும். பழைய விஷயங்களை மட்டும் இப்போ எடுத்து கரெக்டாக பண்ணுறது சக்ஸஸ் கொடுக்கும். பழைய ஃபைலு, பழைய வேலை ஏதாவது பாக்கி வச்சுருந்தீங்க, மிச்சம் வச்சுருந்தீங்கன்னா நடக்கும். ரொம்ப அதாவது உறுதியான விஷயங்கள் மட்டுமே எடுத்து பண்ணணும். டவுட்டாக இருக்கிற விஷயத்தை விட்டுறது. இன்றைய நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தெய்வ அனுகிரகம் சங்கல்பங்கிறது இருந்தாலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் அப்பா சம்மந்தப்பட்டது, மூத்தவங்க சம்மந்தப்பட்டது, ரொம்ப முக்கியமான பணமாகட்டும், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ஆகட்டும், உங்களுடைய இன்ட்யூஷன் ஆகட்டும், ஒரு சில விஷயங்களில் உங்களை தப்பாக புரிஞ்சுக்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும். நீங்கள் ஒரு விஷயத்தை தப்பாக புரிஞ்சுக்கிற மாதிரி நடக்கும். இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் விஷயத்தை கவனமாக இருக்கணும். யாருக்காகவும் எதுக்காகவும் தியாகம் பண்ணிடாதீங்க, அதை மட்டும் புரிஞ்சுங்க. மற்றபடி நீங்கள் என்ன நினச்சாலும் ரொம்ப அற்புதமாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராமானுஜர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வாய்லெட் நிறம். இன்றைய நாள் யாருக்கு நல்லா இருக்குது அப்படின்னு கேட்டால், முதல் ராசி லக்னம் வந்து Magaram, ரெண்டாவது Kanni, மூன்றாவது Risabham. மற்ற அத்தனை பேருக்கும் ஆவரேஜாக நல்லா இருக்கிறது. அனைவருக்கும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ எல்லாமே நல்லபடியாக நடக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேசனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்தோணு குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.